நான் தாயுமானவர் ஜோதிட பயிற்சியிலேருந்து பேசுகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா இது 40வது வாரமாக வந்து வாஸ்து, வடகிழக்கு வாஸ்தும் அதன் பாதிப்பும் தீர்வுகளும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஐயா வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே வாஸ்துல வந்து பெரிய அளவில் நிறையா விஷயங்கள் கொடுத்துட்ருக்காப்புல. நிறையா மேடை பேச்சுக்கள்லையும் நிறையா பேசியிருக்காரு. அதன் அடிப்படையில் நம்ம வந்து இதை இப்போ ஐயாவை கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இரண்டாவது வகுப்பு கேட்டால் உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளோ வேலைகள்லையும் வெளியூர் போயிட்டு வந்தார். அதுலேயும் நம்மளுக்கு இந்த வகுப்பு கொடுத்துருக்காரு. அதில் நம்மளுக்கு வந்து ஜோதிடர்களும் சரி, மெயின் வந்து ஜோதிடமும் வாஸ்தும் கலந்த மாதிரி தான் வந்து வாய்ப்புகள் நிறையா வந்து அதை மிங்கிள் பண்ணி சொல்லும்போது அதிக விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் ஐயா சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விதிகள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அந்த விதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஐயா கொடுத்துருந்தாரு. தொடர்ந்து சரி ஐயாட்ட நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாருக்கும் போய் சேரணும், நம்ம Astro தனதர்மா ஆன்லைன் டிவியில் எல்லாத்துக்கும் சேரணுங்கிற ஒரு காரணத்துக்காக நான் திரும்பியும் இந்த வகுப்பை ஐயாட்ட கேட்டு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டு கொடுத்துருக்கேன். நம்மளோட இதில் ஆன்லைன் டிவியில் எல்லாம் பார்த்து நிறைய பேர் பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். ஐயா வகுப்பு ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய அழைப்பை ஏற்று இன்னைக்கு நம்ம இந்த வடகிழக்கு வாஸ்துனுடைய பாதிப்பும் அதனுடைய தீர்வும் அப்படிங்கிற சப்ஜெக்ட் நாம பேச இருக்கின்றோம். அந்த வாய்ப்பை வழங்கிய ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வடகிழக்கு வாஸ்து அப்படின்னு நம்ம பேசுவதற்கு முன்பு இந்த வாஸ்துனுடைய முக்கியமான விஷயத்தை நம்ம அந்த விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். வாஸ்து அப்படின்னாவே பொதுவாக இந்த ஐம்பூதங்களுடைய தத்துவத்தை அந்த வீட்டினுள் அல்லது கட்டிடத்திற்குள் அமைப்பதே இந்த வாஸ்துனுடைய நோக்கமாகும். புரியுதுங்களா? அதை தவிர வேற எதுவும் கிடையாது. அந்த ஐம்பூதங்களுடைய தத்துவத்தை அதனுடைய அடி பிறழாமல் அது அந்த கட்டிடத்திற்குள் அமைப்பதே இந்த வாஸ்துனுடைய. அதே வேளையில் இந்த திசை காட்டு கருவி வைத்து நம்ம துல்லியமாக அளவிட்டு அந்த திசையை நம்ம கண்டறிந்து அதற்கு தகுந்தால் போதுதான் அந்த வீட்டை நம்ம கட்ட வேண்டும். புரியுதுங்களா? இதெல்லாம் அடிப்படை விதிகள் வாஸ்துவில். அப்பதான் இந்த ஒவ்வொரு திசைகளுக்கும் நம்ம என்னென்ன பலன்கள் இருக்கிறதோ அதை நாம் வந்து கரெக்டாக பெற முடியும். இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு பக்கம் கிழக்குன்னு சொல்லுவாங்க, இது கொஞ்சம் சாய்ந்து இந்த பக்கம் வேற பக்கம் கொஞ்சம் சாய்ந்த மாதிரி வச்சிருவாங்க. சாய்ந்துன்னா திருப்பி வச்சிருவாங்க, அது மாதிரி தான். ஆனால் அதை சரியா கட்ட வேண்டும். புரியுதுங்களா? இது மிக முக்கியமான ஒரு விதி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படி நாம் சொல்லுகிறோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் சேருகின்ற அந்த மூலையானது ஈசானிய மூலை வடகிழக்கு என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி தெற்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் சேருகின்ற மூலை தென்கிழக்கு மூலை, அது அக்னி மூலை என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் சேருகின்ற மூலை அந்த தென்மேற்கு மூலை அப்படின்னு நாம் சொல்லுகிறோம். அது வந்து அதாவது அது வந்து அந்த அதை நம்ம கன்னி மூலை என்று நாம சொல்லுகின்றோம். அதே மாதிரி மேற்கும் வடக்கும் சேருகின்ற மூலை வடமேற்கு என்று சொல்லுகிறோம், அது வாயு மூலை என்று சொல்லுகிறோம். இதுதான் இந்த நான்கு திசைகளுடைய தன்மைகள். அதே மாதிரி நான்கு கிழக்கு மேற்கு அதனுடைய திசைகளுடைய திசைகளை கண்டறிந்து அதற்குண்டான பலன்களை நாம் மீட் பண்ணிட்டீங்க யாரோ என்னுடைய இதை இப்ப வரும் பாருங்க.
கரெக்டா.
அதனால நம்ம இந்த வாஸ்து அப்படிங்கிறது இதுதான் இதனுடைய தன்மை. அந்த ஐம்பூதங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண், இது எல்லாம் இதை தான் நம்ம ஐம்பூதங்கள் என்று நாம் சொல்கிறோம். இந்த ஐம்பூதங்கள் ஒவ்வொரு தத்துவமாக இருக்கிறது. இந்த ஐந்து தத்துவத்தையும் அந்த வீட்டினுள் அமைப்பதே நமது முக்கியமான விதியாகும் இந்த வாஸ்துவில். அப்ப பொதுவாக இந்த மண் பூதத்தை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதியில் நாம் அதை அமைக்கிறோம். அந்த இடத்துல நிருதி மூலை என்று நாம் அதை சொல்கிறோம். அதே மாதிரி வாயு மூலை அப்படிங்கிறது வடமேற்கு மூலை, அந்த காற்று தத்துவத்தை அங்கு நாம் அமைக்கிறோம். அதுபோன்று நீர் தத்துவமான அந்த நீர் தத்துவத்தை ஈசான்ய மூலையான வடகிழக்கு மூலையில் நம்ம அமைக்கின்றோம். அதே மாதிரி நெருப்பு தத்துவமான அக்னி தத்துவத்தை தென்கிழக்கு பகுதியில் நாம் அதை அமைக்கிறோம். இந்த ஆகாய தத்துவம் என்பது நமது வீட்டினுள் ஆகாயத்திலிருந்து விழுகின்ற மழையாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், அல்லது தூசு இது மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், நேரடியாக நமது வீட்டினுள் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதுதான் இந்த ஆகாய தத்துவம். இந்த ஆகாய தத்துவம் அப்படிங்கிறது இந்த காம்பவுண்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் இடையே இருக்கின்ற அந்த சுற்றுவெளியில் தான் அந்த ஆகாய தத்துவத்தை நாம் அமைக்கின்றோம். ஆகவே இந்த ஐம்பூத தத்துவத்தை அந்த வீட்டினுள் அமைப்பதே இந்த வாஸ்துனுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஜாதக கட்டம் என்பது அவனுடைய பிறப்பால் வருவது, அதை நாம் மாற்றிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த ஜாதகருடைய பிறந்த நேரம், அதனுடைய கிழமைகள், இதெல்லாம் வைத்து தான் அந்த ஜாதகத்தை நாம அமைக்கிறோம். ஆனால் அந்த பிறந்த ஜாதகத்தை ஒருவரால் மாற்றிவிட முடியாது, புரியுதுங்களா? அதனுடைய கிரகங்கள் அந்த பிறந்த போது என்னென்ன அமைப்புகளில் இருக்கின்றதோ அதன் தன்மையில் தான் அவனுடைய அந்த ஜாதகருடைய வாழ்க்கை முறை அமைந்திருக்கும். ஆனால் அந்த ஜாதகத்துக்கு சில வகையான பரிகாரங்கள் நாம் செய்து அந்த பலன்களை நாம் மேம்படுத்திக் கொள்ளலாம். அதுதான் அதனுடைய தன்மை. ஆனால் ஒருவர் நினைத்தால் இந்த ஜாதக கட்டடம் மோசமாக இருந்தால் கூட அதாவது ஜாதக கட்டம் மோசமாக இருந்தால் கூட அவர் வாழுகின்ற அந்த வீட்டை, கட்டிடத்தை நல்ல முறையில் அமைப்பது என்று அமைத்தால் அந்த மோசமான பலன்களை கூட நம்ம வெற்றிகரமான ஒரு பலன்களாக மாற்றிக்கொள்ள முடியும். அதனால்தான் நம்ம சொல்லுவோம் அடிக்கடி, ஜாதக கட்டத்தை மாற்ற முடியாது, ஆனால் நமது வீட்டு கட்டிடத்தை மாற்ற முடியும். ஆகவே அந்த சிறப்பு வாய்ந்த வெற்றிகரமான ஒரு தன்மையை நம்ம அந்த வீட்டினுள் வாஸ்து மூலம் நாம் அமைத்துக் கொள்ளும் போது நமக்கு பல்வேறு வகைகளில் அந்த கட்டடமானது நமக்கு வெற்றிகளை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனாலதான் நம்ம அந்த வாசுனுடைய தத்துவத்தை, நோக்கத்தை, பலனை நம்ம இந்த காணொலியை நாம் வந்து காண இருக்கின்றோம். அப்ப இந்த வாசுனுடைய தத்துவத்தை நம்ம முழுமையாக விளங்கி கொண்டுதான் அந்த கட்டிடத்தை நம்ம கட்டிவிட முடியும். புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வாசுவில் திசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுதான் வடகிழக்கு திசை, தென்கிழக்கு, தென்மேற்கு, அதே மாதிரி வடமேற்கு, இதெல்லாம் நம்ம திசை சொல்றோம் இல்லைங்களா? மிக மிக முக்கியமாக இதுல திசைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த திசைகளை நம்ம சரியான அளவு கண்டறிந்து, அதாவது இந்த காம்பஸ் என்று சொல்லப்படுகின்ற திசை காட்டும் கருவியை வைத்து அந்த திசைகளை நாம சரியாக கண்டறிந்து அந்த வீட்டை நாம கட்ட வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்ம வழி வழியாக ஒரு திசை, சூரியன் உதிக்கின்ற திசை கிழக்கு, அதே மாதிரி மறைகின்ற திசை மேற்கு அப்படின்னு நம்ம வச்சிருப்போம். அதே மாதிரி இந்த பக்கம் வடக்கு, இந்த பக்கம் தெற்கு அப்படின்னு நம்ம வச்சிருப்போம். அப்ப அது வழி வழியாக நம்ம அதை வச்சிருப்போம். ஆனால் அது துல்லியமாக இருக்காது. கிழக்கு திசை அப்படிங்கிறது, தெற்கு திசை அப்படிங்கிறது துல்லியம் நம்ம முதல்ல நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு வாஸ்து வரைபடம், ஒரு பிளான் நம்ம போடும் பொழுது ஃபர்ஸ்ட் திசைகளை போட்டுட்டு தான் அந்த வரைபடமே நம்ம வரைவோம். அதுதான் அதனுடைய முதல் விதியே. அப்ப அந்த திசைகளை நம்ம கண்டறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் அந்த திசை காட்டு கருவி நமக்கு பயன்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு திசை அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு இப்போ நாம் பார்க்கலாம். ஏன்னா அதனுடைய தன்மைகள், அதனுடைய சிறப்புகள் இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம அதனுடைய பாதிப்புகள் எப்படியெல்லாம் இருக்கும், அந்த பாதிப்பினால் வீட்டில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் சிரமப்படுவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்ப அந்த வடகிழக்கு மூலை அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது அந்த வடகிழக்கு மூலையுடைய தன்மை என்னவென்று சொன்னால், ஒரு தலைவனுடைய குணாதிசயங்களை, தலைவனுடைய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு திசை தான் இந்த வடகிழக்கு மூலை. அந்த வடகிழக்கு மூலை நம்ம ஈசானிய மூலை என்று நாம் சொல்வோம். அதற்குரிய கடவுள் பார்த்தீங்கன்னா ஈசானிய பகவான். ஈசானிய பகவான் என்று சொல்லும் பொழுது அது ஈசனுடைய அம்சம் என்று நாம் சொல்கிறோம். அப்ப ஒரு மனிதனுக்கு, அதாவது ஒரு உடலுக்கு எப்படி ஒரு தலை பிரதானமோ அதே போன்று இந்த வடகிழக்கு மூலையானது ஒரு கட்டடத்துக்கு பிரதானமாக அமைகிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த வாஸ்து புருஷன் என்று சொல்லுகின்ற அந்த வாஸ்து கடவுளானது வடகிழக்கு பகுதியில் தலை வைத்து தென்மேற்கு பகுதியில் கால் நீட்டுகின்ற ஒரு தன்மை இருப்பதாக நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். அப்ப அந்த தலைப்பகுதியாக நாம் இந்த வடகிழக்கு மூலையை நாம் வந்து கருதுகிறோம். புரியுதுங்களா? எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று சொல்லுகின்ற ஒரு தன்மையை போல் அந்த கட்டடத்திற்கு இந்த வடகிழக்கு மூலை ஒரு பிரதானமான ஒரு மூலையாக இருக்கிறது. அதனால்தான் நம்ம இதை வந்து சிறப்பு வாய்ந்த மூலை என்று நாம் சொல்கிறோம். புரியுதுங்களா? அப்ப ஒரு தலையில் என்னென்ன பகுதிகள் இருக்கிறது என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தலையில் மூளை இருக்கிறது. அதே மாதிரி கண், காது, மூக்கு, வாய், நாக்கு, செவி, இதையெல்லாம் இது போன்ற முக்கியமான உறுப்புகள் எல்லாம் இருக்கின்றது. அதே மாதிரி இந்த உடலுக்கு உடலுடைய உள்ளுறுப்புகளை மற்ற உறுப்புகளை எல்லாம் வெளி உறுப்புகளை எல்லாம் இயக்குகின்ற ஒரு தன்மை அந்த மூளையிலிருந்துதான் ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. புரியுதுங்களா? மூளை இருந்தால்தான் ஒரு மனிதன் செயல்பட முடியும் என்று சொன்னால் அந்த மூளையிலிருந்தான் மற்ற உறுப்புகளுக்கு பகுதிகளுக்கு அந்த நியூரான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நரம்பு கற்றைகள் மூலமாக அறிவுகள் கட்டளை மூலமாக கொடுக்கப்பட்டு அந்த உறுப்புகளை செயல்பட வைக்கிறது. புரியுதுங்களா? எல்லா விதமான உடல் இயக்கங்களுக்கும் அந்த மூளைதான் பிரதானமாக இருக்கிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நர்வஸ் சிஸ்டம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது அந்த நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது இந்த மூளையிலிருந்து தான் நமக்கு எல்லாம் ஆரம்பிக்கிறது. பல்வேறு நரம்பு மண்டலம் இருக்கிறது. அதில் பிரதானமாக இந்த மூளை முக்கிய பங்காற்றுகிறது. அப்ப பிரதானமான ஒரு உறுப்பு இந்த தலையில் அமைந்திருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருவரை நாம் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை என்பது கண்ணின் மூலமாகத்தான் நமக்கு வெளிப்படுகிறது. அப்ப அந்த கண் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போன்று ஒரு பொருளை நாம பார்க்கும் பொழுது அதனுடைய வாசத்தை அறிந்துதான் அதனுடைய தன்மையை உணர்ந்து கொள்ள முடியும். அது நல்ல பொருளா அல்லது உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்ற ஒரு பொருளா என்று அந்த வாசத்தை வைத்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தபடியாக அந்த பொருளை நம்ம உடலுக்குள்ளே நாம் சாப்பிடும் பொழுது அதனுடைய ஜீரணமானது வாயிலிருந்து அதற்கு தொடங்குகிறது. புரியுதுங்களா? வாயிலிருந்து தொடங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த உமிழ்நீர் இதெல்லாம் சுரந்துதான் அந்த உள்ளுறுப்புகளுக்கு அந்த உணவை அந்த வாயானது அசை போட்டு அது மென்று நன்றாக சாப்பிடும் பொழுது இங்கிருந்தே அதனுடைய ஜீரணமானது நடைபெறுகிறது. அப்ப அந்த வாயில் இருக்கின்ற அந்த நாக்கு, அதுக்கு உள் உறுப்பு, அந்த உள்பகுதியில் சுரக்கின்ற அந்த சலைவா என்று சொல்லப்படுகின்ற அந்த எச்சில் போன்ற திரவங்கள் சுரப்பதின் காரணமாகத்தான் அந்த உடலுக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்தை கிரகிக்கின்ற ஜீரணம் செய்கின்ற வேலை இந்த வாயிலிருந்தே தொடங்குகிறது. அப்ப இந்த உடம்புக்கு எவ்வளவு முக்கியம் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுபோல்தான் காதினுடைய தன்மை, ஒருவருடைய ஓசை நாம் கேட்டுதான் மற்றவர்களுக்கு நாம் பதிலளிக்கின்ற ஒரு தன்மை எல்லாம் இருக்கிறது. அப்ப எதிரில் யார் இருக்கிறார்கள், அருகாமையில் யார் இருக்கிறார்கள் என்று போன்ற விஷயங்களை நமது ஓசையின் மூலமாக ஒரு தெரிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் நமது பதிலை கொடுப்பதற்கு இந்த செவி ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போன்றுதான் பல்வேறு வகையான விஷயங்கள் இந்த தலைப்பகுதியில் அமைந்திருக்கின்றது. அப்ப தலை ரொம்ப ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? அந்த உடலுக்கு தலை எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றதோ அது போலத்தான் இந்த வீட்டுக்கு தலைப்பகுதியானது முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்ப அந்த வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது ஒரு தலைவனை குறிக்கின்ற ஒரு மூலையாக இருக்கின்றது.